நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. மின்னேரனைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியன் உலகம் பொன்னேரனைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரரெல்லாம் கல்நேரனைய மனக்கடையாய் கழிப்புண்டவல கடல் வீழ்ந்த என்னேரனையேன் இனியுன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய் யானதறியாதே கெட்டேன் உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமை காரென்பேன். பன்னாள் உன்னை பணிந்தேத்தும் பழைய அடியாரொடும் கூடாதென் நாயகமே பிற்பட்டு இங் இருந்தென் நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோலின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று வீழ்ந்து கிடப்பேனை மாலுங் காட்டி வழிகாட்டி வாரா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவென் கெடுமா கெடுகின்றேன் கேடிலாதாய் பழிகொண்டாய் படுவேன் படுவதெல்லாம் நான் பட்டார் பின்னை பயனென்னே. கொடுமாநரகத்து அழுந்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே நடுவாய் நில்லாது ஒழிந்த கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முலையை தருவானே தாராதொழிந்தார் சவலையாய் நாயேன் கழிந்து போவேனோ நம்பி இனித்தான் நல்குதியே. தாயே என்றுன் தாளடைந்தேன் தயா நீ என்பால் இல்லையே நாயேன் அடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாமோ கொடியேன் கெடவே அமையுமே. ஆவாவென்னா விடில் என்னை அஞ்சேல் என்பார் ஆரா ஆரோதான் சாவாரெல்லாம் என்னளவோ தக்கவாறன்றென்னாரோ. தேவேன் தில்லை நடமாடி திகைத்தேன் இனித்தான் தேற்றாயே. நரியைக் குதிரை பரியாக்கி ஞாலமெல்லாம் நிகழ்வித்து பெரியதென்னன் மதுரை எல்லாம் பிச்சதேற்றும் பெருந்துறையாய். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெள்ளமே தெரிய அரிய பரஞ்சோதி செய்வதொன்றும் அறியேனே செய்வதொன்றும் அறியேனே. திருச்சிற்றம்பலம்.